இவ்வளவு நாளாக மழையே பெய்யல. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒவ்வொரு கழனியாக ஓட்டினோம். ஓட்டி நெல் நாற்று எடுத்து நாற்று நடவு நட்ட பிறகு இன்றைக்கி என்னடான்னா செம மழை பெஞ்சு பெஞ்ச உடனே நாற்று எல் நடவு ஃபுல்லாக ம தண்ணியிலே மிதக்குது. அது எல்லாம் குப்பையெல்லாம் அடிச்சுன்னு வந்து விட்டுருக்கு. பாருங்க, எல்லாம் நெல் நட நடவு ஃபுல்லாக நில மேலே மிதக்குது. கஷ்டப்பட்டு நடந்துச்சு. மழை இவ்வளோ நாள் மழை மழை பெய்யவே இல்லை. ஆனால் இப்போ தான் மழை பெஞ்சிச்சு. அந்த மழை பெஞ்சதுக்குமே இவ்வளோ இது ரொம்பி கழனி ஃபுல்லாக ரொம்பிருச்சு. நட்டது ஃபுல்லாக நடவு ஃபுல்லாக மேலே மிதக்குது. இது என்ன செய்கிறது தெரில, பார்ப்போம். அதுவும் இல்லாமல் இப்போ தான் நடவு நட்டுன்னு இருந்தாங்க. மழை அதிகமாக வலுத்து மழை வந்ததால் நடு நடு நட முடியல. நாளைக்கு நடலான்ட்டு கிளம்பிட்டாங்க. பாதியிலே வி விட்டுட்டு, ஏன்னா அந்தளவுக்கு மழை அதிகமாக பெஞ்சிச்சு. அதனால் அந்த காரணத்தினால தான் மிச்ச நடவு நாளைக்கு தான் நடுவாங்க. எல்லாம் நாற்று முடித்து தந்து கழனியில் போட்டாச்சு. நடுறது தான் பாக்கி. பாதி நட்டு பாதி மழை வந்ததால் போயிடுச்சு. இது முன்னாடி நட்டது. இருந்தாலும் தண்ணி அதிகமாக மழை பெஞ்சதால நின்றுருச்சு. மழை பெஞ்சதுனால எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா இது வரைக்கும் மழையே பெய்யல. அந்தளவுக்கு காஞ்சி எரிஞ்சிருச்சு.